இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினேழு மேலும் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு திருத்தூதர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெரும் திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதியிலிருந்தும் வந்த பெரும் திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்பொழுது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் ஆறாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களோடு இறங்கி வருகிறார். சமவெளியான ஓரிடத்தில் நிற்கிறார். அவர் இறைமகனாக இருந்த போதிலும் மக்களில் ஒருவராக இறங்கி வருகிறார். இயேசு கிறிஸ்துடைய பணி வாழ்க்கையின் தொடக்கத்தில் அவர் திருமுழுக்கு பெறுகிறார். ஏன் அவர் திருமுழுக்கு பெற வேண்டும்? அவர் என்ன பாவம் செய்தார்? அவர் ஒரு பாவமும் அறியாதவர். ஆனாலும் நான் மக்களோடு ஒன்றாய் இருக்கிறேன் என்பதனுடைய அடையாளமாக திருமுழுக்கு பெறுகிறார். இன்னுமாக அவர் மக்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அவர்களை தேடி சென்று அவர்களோடு நடந்து கொண்டேதான் ஒரு நாடோடியைப் போல போதித்து கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவையும் மக்களையும் பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர் மக்களோடு மக்களாய் இருந்து நற்செய்தி அறிவிக்கிறார். நம் ஆண்டவர் சமத்துவத்தை உருவாக்க, சமத்துவத்தை விரும்ப கூடியவராக இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நாம் இன்று சமத்துவத்தை விரும்புகிறோமா? அந்த சமத்துவம் இந்த மண்ணுலகில் வளருவதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த உலகத்திலே ஏழைகள் பணக்காரர்கள் என்ற ஒரு பெரும் பாகுபாடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றும் நம் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை இப்பொழுது நம்முடைய சமூகத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாம் கடைபிடிக்கிறோமா? நாம் ஏழைகளை சபிக்கப்பட்டவர்களாகத்தானே பார்க்கிறோம். ஒருவருக்கு வீடு இருக்கிறது, நிலம் இருக்கிறது, அதிக பணம் இருக்கிறது, நகை வைத்திருக்கிறார், கார் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இவரை கடவுள் ஆசீர்வதித்திருக்கிறார் பாருங்கள் என்று சொல்லுகிறோம். அதே வேளையிலே ஏழைகளை பார்த்து கடவுள் இன்னும் இவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கவில்லையே என்று தானே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர். அப்படி என்றால் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறாரா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அவர்களும் முன்னேற வேண்டும், அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். இதோ நாங்கள் ஏழைகள், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று தாழ்வு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை முதல் முறையாக நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஆசீர் பெற்றவர்கள், நீங்களும் கடவுளுடைய மக்கள் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தி தம்மோடு அவர்களை இணைத்து கொள்ளுகிறார். நானும் உங்களோடு இருக்கிறேன் என்பதை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவர் மற்றவரை நல்ல வார்த்தைகளை சொல்லி பாராட்டுகிற பொழுது, அவர்கள் செய்யக்கூடிய நல்லதை குறித்து பேசி உற்சாகப்படுத்துகிற பொழுது நிச்சயமாக அவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி வருவார்கள். அந்த அடிப்படையில் தான் இதோ ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களையும் வாழ்க்கையிலே முன்னேறி வரும்படியாய் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழைகளின் மீது, ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது, பெண்களின் மீது, சிறுவர்களின் மீது, நோயாளர்களின் மீது சிறப்பான அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர் நம் ஆண்டவர். எகிப்தில் அடிமைகளாக இருந்த ஒரு கூட்டத்தை தான் ஆண்டவர் தன்னுடைய சொந்த மக்களாக தேர்ந்தெடுத்தார். இயேசுடைய பிறப்பு செய்தியை முதல் முதலாக இடையர்களுக்கு தான் ஆண்டவர் வானதூதர் வழியாக அறிவித்தார். ஏழைகள் பேறு பெற்றவர்கள், அவர்கள் முக்கியமானவர்கள். ஆனால் இந்த சமூகம் அவர்களை புறந்தள்ளி கொண்டே இருக்கிறது, சுரண்டி கொண்டே இருக்கிறது. எனவே ஆண்டவர் அந்த சுரண்டப்பட்டிருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளை அன்பு செய்து அவர்களுக்கு சிறப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் சம உரிமை உண்டு என்பதை ஆண்டவர் நமக்கு நினைவூட்டுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பணம் அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எத்தனையோ ஊழல் செய்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு நாம் உரிய மதி உயரிய மதிப்பு கொடுக்கிறோம். ஏனென்றால் அவர்களிடத்திலே பணமும் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடிய எளிய பிள்ளைகள், ஏழை எளிய மக்கள், அவர்கள் வயதில் அதிகமான மூத்தவர்களாக இருந்த போதிலும் அவர்களை நிற்க வைத்து பேசுகிறோம். அவர்களுக்கு உரிய மதிப்பு நல்ல நிகழ்வுகளில் நாம் கொடுப்பது கிடையாது. ஏழைகளே நீங்கள் பேர் பெற்றோர் என்று சொல்லி ஏழைகளை உற்சாகப்படுத்தி ஒரு சமத்துவத்தை கட்டி எழுப்ப விரும்பிய இயேசுவை பின்பற்றக்கூடிய நாம் ஏழைகளை எப்படி பார்க்கிறோம்? இதோ இந்த நாளிலே நாம் செய்த தவறுகளுக்கெல்லாம் மனம் வருந்து மன்னிப்பு கேட்போம். எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதற்காக மனிதர்களை மாண்போடு பார்ப்போம். ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடுகளை கடந்து உண்மை, நேர்மை, அன்பு, நீதி என்ற விழுமியங்களில் மக்களை கட்டி எழுப்புவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களது பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். உம்முடைய அளவு கடந்த அன்பிற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி ஏழைகளை நீர் உற்சாகப்படுத்தி தாழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை உயர்த்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறீரே. இதோ நாங்களும் ஏழை எளிய பிள்ளைகளை மாண்போடு நடத்தவும், இன்னுமாக அவர்களுக்குரிய உரிமைகள் கிடைக்கும்படியாக நாங்கள் உழைக்கவும் இந்த நாளிலே எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உழைப்பை ஆசீர்வதியும். பொருளாதார நலன்களால் அவர்களை நிரப்புவீராக. அரசு பொது தேர்வை எழுத தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்கள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரவும், தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டை, சந்தேகங்கள், குடி போதை பழக்க வழக்கங்களினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே பிரசன்னமாயிருப்பீராக. அவர்களுக்கு தேவையான சமாதானத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் நாட்டு தலைவர்களுக்காய், திருச்சபை தலைவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஏழை எளிய பிள்ளைகளின் மீதும் அக்கறை கொண்டு இந்த மண்ணுலகில் சமத்துவத்தை கட்டி எழுப்ப உழைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. நோய் நொடிகள் எதுவும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இன்றே உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.